Hello friends, welcome back to Trending Infos தமிழ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற நாடு, அங்க ரோடு கிடையாது, செடி கொடிகள் கிடையாது, வருஷத்துல பாதி நாள் சூரியனே உதிக்காது. ஆனா உலகத்திலேயே மிக அழகான மனிதர்கள் வாழ்ற ஒரு இடம், அதுதான் கிரீன்லாந்து. என்னது கிரீன்லாண்ட்னா ஃபுல்லா பச்சையா இருக்குமான்னு கேக்குறீங்களா? அங்கதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் இருக்கு. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, கிரீன்லாண்டுங்கிறது உலகத்திலே மிகப்பெரிய தீவு. ஆனா இங்க மக்கள் தொகை எவ்வளவு தெரியுமா? வெறும் ஐம்பத்தி ஆறாயிரம் பேர் தான். நம்ம ஊர்ல ஒரு தெருல இருக்கிற கூட்டத்தை விட கம்மி. இந்த தீவு டென்மார்க் நாட்டோட கட்டுப்பாட்டுல இருந்தாலும் இங்க இருக்கிற மக்கள் தங்களை இனுயிட்டுகள் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இவங்க சுமார் நாலாயிரத்து ஐநூறு வருஷமா இந்த உறைபனியில வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். இங்க இருக்கிற கலை ரொம்ப ஸ்பெஷல். மரக்கட்டைகள் அங்க கிடைக்காதுன்றதால அவங்க திமிங்கலத்தோட எலும்புகள் மற்றும் கலைமான்களோட கொம்புகள்ல சின்ன சின்ன உருவங்களை செய்வாங்க. இத டுபிலாக் அப்படின்னு சொல்றாங்க. இது அவங்க கலாச்சாரத்துல தீய சக்திகள் கிட்ட இருந்து காப்பாத்துற ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அப்புறம் இவங்களோட ட்ரம் டான்ஸ். இது வெறும் டான்ஸ் மட்டும் இல்ல, ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்தா கூட ட்ரம் அடிச்சு பாடியே அந்த பிரச்சனையை தீர்த்துப்பாங்களாம். செம ஐடியா இல்ல? கிரீன்லாண்ட்ல ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போக காரோ பஸ்ஸோ கிடையாது. ஏன்னா அங்க ஊர்களுக்கிடையே ரோடே கிடையாது. அப்போ எப்படி போவாங்க? ஒன்னு போட்ல போகணும், இல்லைன்னா ஹெலிகாப்டர், இல்லைன்னா ரொம்ப பாரம்பரியமான ஸ்லெட் டாக்ஸ் எனப்படும் நாய் வண்டிகள்ல தான் போகணும். இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம், அங்க இருக்கிற வீடுகள் எல்லாம் செம கலர்ஃபுல்லா இருக்கும். பனிக்காலத்துல எல்லாமே வெள்ளையா இருக்கும்போது தன்னோட வீடு எதுன்னு அடையாளம் காணவும் மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கவும் தான் இப்படி கலர் கலரா பெயிண்ட் பண்றாங்க. இப்போ சாப்பாட்டுக்கு வருவோம். அங்க அரிசி பருப்பெல்லாம் விளையாது. அவங்களோட மெயின் ஃபுட் கடல் சார்ந்தது தான். சுவாசெட் அப்படின்ற சூப் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ரொம்ப விசித்திரமான கிவியாக்னு ஒரு உணவு இருக்கு. சீல் விலங்கு கூட ஒரு வகை பறவைகளை வச்சு பல மாசம் அப்படியே பதப்படுத்தி அப்புறம் சாப்பிடுவாங்க. இது அவங்களோட பாரம்பரியமான எனர்ஜி ஃபுட். சோ நண்பர்களே, கிரீன்லாண்டுங்கிறது வெறும் பனி பிரதேசம் மட்டும் இல்ல, இயற்கைக்கும் மனுஷனுக்கும் இடையில இருக்கிற ஒரு அழகான போராட்டம். வசதிகள் குறைவா இருந்தாலும் அவங்க இயற்கையை நேசிச்சு சந்தோஷமா வாழ்றாங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Trending Infos தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கிரீன்லாண்டுக்கு ஒரு தடவை போகணும்னு உங்களுக்கு ஆசை இருக்கான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, பை பை.